Hello friends, welcome to Ambika Home Maker. இது ஃப்ரைடே ஈவினிங். நான் டிமார்ட் பார்த்தது கிடையாது. கூட்டிகிட்டு போன அம்மா அப்பாவும் சொல்ல தொட்டு அப்பார்ட்மெண்ட் ஆட்டோ பிடிச்சி அங்கே வர சொல்லியாச்சு. ஹஸ்பண்டு குழந்தைங்க எல்லாரும் அங்கே வந்துட்டாங்க. நான் வந்துட்டு எனக்கு டூ வீலர் தான் இன்றைக்கி நான் office க்கு போயிருந்தேன். ஸோ எனக்கும் ஈஸியாக இருந்து நானும் அங்கே போயாச்சு. எல்லாரும் அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இது வரைக்குமே நான் பண்ண பர்ச்சேஸ்லேயே வந்து டாப்பஸ்ட்டு தான் இதுதான். இதான் 11,000 ரூபாய் எனக்கு ஆயிருக்கு. செருப்பு, துணிமணிலாம் நான் எடுத்தது. ஸோ அதெல்லாம் எடுத்தது போக எனக்கு 11,000 ரூபாய். நான் இது வரைக்குமே வந்துட்டு ஒரு 4,000 5,000த்துலலாம் போட்டிருக்கேன் டிமார்ட்டுக்கு. ஸோ இந்த தடவை நிறைய நான் வாங்கிட்டது எல்லாத்தையும் இனிமேல் தான் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சாச்சு. இதுக்கு அடுத்தது வர வழியில் நமக்கு இந்த காலம் கொஞ்சம் இந்த இடையில மழை பெஞ்சதில்ல 2-3 நாள், உடனே வந்து சோளக்கருது விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இதுக்கு முன்னாடி இந்த டெல்லியில் தான் வந்து குளிர்காலத்தை பார்த்தீங்கன்னா நிறையா ரோட்டில் நிறையா வந்து சோளக்கருது வந்து விற்றுட்ருப்பாங்க, கடலை இதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த தடவை போட்டிருந்தாங்கன்னு சொல்லி எல்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு சோளக்கருது வாங்கி வந்ததும் சுட்டு சாப்பிட்டாச்சு. எனக்கு பயங்கர பசி வேறு. ஏன்னா office இல் நேரம் அங்கே போயிட்டேன் இல்லையா, அப்போ வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் காஃபி ஏதாவது டிஃபன் சாப்பிட்ருப்பேன். ஸோ நேரம் நான் அங்கே போயிட்டேன் இல்லையா, அதனால் பயங்கர பசி. சோளக்கருது சுட்டு சாப்பிட்டாச்சு. இவங்களுக்குலாம் வந்துட்டு தோசை மாவு இருக்குது. எனக்கு கொஞ்சம் நைட்டு பசியில் எனக்கு தோசைலாம் செட் ஆகாதுன்னு சொல்லி சாதம் இருந்தது மத்தியானம் சமைச்சது. ஸோ அது இருந்ததுன்னு சொல்லி நான் அதை சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழித்து அதையும் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இவங்களுக்குலாம் தோசை மிளகா அப்படிலாம் இருக்குது, நான் அவங்களுக்கும் ஊற்றி கொடுத்தாச்சு. இது டின்னர் வேலையும் எங்களுக்கு முடிஞ்சுது. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டு முடிச்சது. அப்படி ஒரு தூக்கம் வேறு. எனக்கு உடனே தூங்கக்கூடாது, அப்படி ஒரு அரை மணி நேரமாக அது ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் இருந்தது. இன்றைக்கி இங்கே 2 நாளாக வாஷிங் மிஷின் ரிப்பேர், சின்ன சின்ன துணியெல்லாம் மட்டும் நாங்கள் துவைச்சிட்டு இருந்தோம். இப்போ இன்றைக்கி தான் மதியானம் தான் வந்து சரி பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய துணி சேர்ந்து போச்சு. அதெல்லாம் துவைச்சி இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்காங்க ஒவ்வொன்றா. இன்னும் 2 செட்டு 3 செட்டுக்கு இருக்குது துணி. சரி ஒவ்வொன்றா மடிச்சு வைக்க மடிச்சு வைக்க தான் உணர்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மடித்து வச்சுருவோம். அப்படி அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கலாம்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் சனிக்கிழமை சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடலாம். நானும் வந்து டயர்டாக இருக்கும்போது யோசிப்பேன், சாட்டர்டே சண்டே வந்துச்சுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து டிவி பார்க்குறதுக்கு பெரிய விஷயமா இருக்கும் எனக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு வேலை ஞாபகம் வரும், செய்வோம். அதே மாதிரி நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கோமா, இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்கோம். வாரத்துக்கு ஒரு 6 நாள் வேலை செய்கிறோம். ஸோ ஒரு நாள் கிடைக்குதுங்கும் போது திருப்பி நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணாது. ஏதாவது ஒரு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கிற மாதிரியே தான் நமக்கு வரும். இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஆடின காலில் சும்மா நிற்காது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ரொட்டீன் ஆகி போச்சு ஒரு விஷயம் அப்படின்னா திருப்பி அதுலேருந்து சும்மா உட்காரு, இந்த வடிவேல் காமெடியில் சும்மா உட்கார்றது பெரிய விஷயமாங்கல்ல, அது மாதிரி உட்கார் ஒரு இடத்துல அப்படின்னா நமக்கு வராது. ஸோ ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்தோம் அப்படின்னா திருப்பி ஏந்திரிச்சு ஏதாவது நானே ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை இழுத்து போட்டு நானே செய்யறது தான். ஸோ இது நம்மளை பிரிஸ்காக வச்சுக்கோம். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் மண்டையில் போட்டு குழப்பிக்க மாட்டோம். இந்த வேலையிலே கவனம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ அது மாதிரி அதனால நான் என்ன செய்யறது, office இல் ஏதாவது ஒரு வேலை ஏதாவது பெண்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா கூட அதை வீட்டுக்கு வந்து செய்கிற மாதிரி வச்சுருந்தேன் இதுக்கு முன்னே இருந்த office இல். இப்போ இந்த கம்பெனியில் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நிம்மதியான ஒரு வேலை தான். எனக்கும் வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னா நம்மளும் வந்து இந்த office டென்ஷன்லாம் இல்லாமல் நிம்மதியாக வீட்லேயும் வேலை செய்யலாம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கும் வந்துட்டு இந்த படபடன்னு வேலை செய்கிறது, கடகடன்னு வேலை செய்கிறதெல்லாம் வராது. ரொம்ப நிறுத்தி நிதானமாக நான் தான் எல்லா வேலையும் நான் செய்யுது. அதனால தான் வந்து காலையிலேயே நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஒரு 5, 5:30க்கெலாம் நான் வந்துட்டு ஏந்திரிச்சு என்னோடய வேலையை ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அப்போ தான் கொஞ்சம் ஹரிபரியாக செய்ய ஓட வேண்டாம், இதுக்கும் office க்கும் சரி, ஸ்கூல் கிளப்புறதும் சரி, அந்த மாதிரி இருக்கும். துணியெல்லாம் உணர்த்திட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு கிளம்ப வேண்டியது தான். இன்றைக்கி எனக்கு மட்டும் தான் office, லஞ்ச் எனக்குன்னு தனியாக பண்ண வேண்டாம், நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பிடுவேன். ஸோ அவ்வளோதான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா please like and subscribe. Thank you. Bye.